சிஸ்டர்.
காலம் மார்க்கு ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். காலம் நிறைவேறிற்று, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, மனந்திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள் என்றார். இன்னொரு தடவை வாசிக்கிறேன். காலம் நிறைவேறிற்று, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, மனந்திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள் என்றார். இப்ப நம்ம வாழ்கிற இந்த காலம் கடைசி காலமா இருக்கிறது. தேவன் சொல்லுகிறார், தேவனுடைய ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று. அதனால தேவன் ஒவ்வொருவரையும் மனம் திரும்புங்க, சுவிசேஷத்தை விசுவாசிங்க அப்படின்னு சொல்றாரு. மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசிக்கணும் அப்படின்னு. கடைசி காலம் ஆயிடுச்சு. நம்ம எதுக்காக தேவன் நம்மளைய மனம் திரும்ப சொல்றாரு? ஆண்டவர் சொல்றாரு, மனம் திரும்புங்க, சுவிசேஷத்துல விசுவாசமா இருங்கன்னு சொல்லி. அப்போ நம்ம பாவிகளா இருந்தா தானே மனம் திரும்பணும். நம்ம பாவிகளா? நம்ம தான் ரட்சிக்கப்பட்டோமே. எபேசியர் ரெண்டு எட்டு கூட இப்படியாக சொல்லுது, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், அது உங்களால் உண்டானதல்ல, அது தேவனுடைய ஈவு என்று நம்ம வாசிக்கிறோம். அப்போ தேவனுடைய கிருபையினால நம்ம ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்பட்டோம். ஆண்டவர் விசுவாசத்தினாலதான் நம்ம யாரோ ஒருத்தர் சுவிசேஷம் சொல்லி நம்ம ஆஹ் புறஜாதிகளாதான் இருந்தோம். ஆனா ஆண்டவர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டோம். ஆண்டவரை ரட்சி ஆண்டவர் வந்து அவர் அவரை விசுவாசத்ததுனால, அவருடைய சுவிசேஷத்தை கேட்டு அவரை விசுவாசத்தினால நம்ம ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய மீட்பை நம்ம பெற்றிருக்கிறோம். அப்போ அந்த கடைசி காலத்துல தேவன் வந்து நம்ம மனம் திரும்பணும், விசுவாசத்துல சுவிசேஷத்தை விசுவாசிங்கன்னு சொல்றாரே, அப்படின்னா என்ன காரியம்? மனம் திரும்புவதற்கும் விசுவாசத்துக்கும் என்ன சம்பந்தம்? நம்ம நம்ம ரட்சிக்கப்பட்டோம், நம்ம நீதிமான்கள் ஆக்கப்பட்டோமா? நம்ம வந்து நம்ம கிட்ட பாவமே இல்லையா அப்படின்னா, நம்ம வந்து பாவம் வந்து நம்ம ரட்சிக்கப்பட்டோம். ஆனா நம்ம நம்ம ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி செய்த பாவங்கள் எல்லாம் நம்ம இப்ப செய்யல. ஆனாலும் ஒரு சில காரியங்கள் பாவங்களாக தேவன் தேவன் பார்க்கிறார். நம்ம வாசிக்கலாம். பாவிகள் நியாயப்பிரமாண எது பாவம் அப்படின்னு நம்ம வாசிச்சோம்னா ஒன்னு யோவான் மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்துல இப்படியாக சொல்லப்பட்டிருக்கு, நியாயப்பிரமாணத்தை மீறுகிறதே பாவம் என்று. அப்ப நியாயப்பிரமாணத்தை மீறுறதுதான் பாவமா? அப்போ நம்ம நியாயப்பிரமாணம்னா என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். நியாயப்பிரமாணம் மத்தேயு இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல முப்பத்தி ஆறாவது வசனம் இப்படியாக சொல்லுது. ஆண்டவரிடம் ஒரு நியாயசாஸ்திரி வந்து அஹ் போறார். அவரை வந்து சோதிக்கும்படி போறார். போதகரே, நியாயப்பிரமாணத்தில் எந்த கற்பனை பிரதானமானது அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப மத்தேயு வந்து இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஏழுல ஆண்டவர் சொல்றாரு, உன்னை முழு இதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் மன முழு மனதோடும் தேவனிடத்தில் அன்பு கூறுவாயாக. அதற்கு நிகரான இரண்டாவது கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக. இவ்விரண்டு கற்பனையும் நியாயப்பிரமாணம் முழுவதையும் தீர்க்க தரிசனங்களும் அடங்கி இருக்கிறது என்று சொல்லிட்டாரு. அப்ப அந்த நியாயப்பிரமாணத்தை முழுமையும் அந்த இந்த ரெண்டு கற்பனைகளினால அடக்கி வச்சுட்டாங்க. அப்ப நம்ம அந்த கற்பனைகளை நியாயப்பிரமாணத்தை நம்ம கை கொள்றோமா? நியாயப்பிரமாணத்தை மீறுறதான பாவம்னு போட்டிருக்கு. அப்ப நம்ம பாவிகளா? அந்த பாவத்திலிருந்து தான் தேவன் வந்து நம்மளே மனம் திரும்ப சொல்றாரு. அப்ப நம்ம பாவ நியாய நம்ம இந்த நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டவர்களா? அவருடைய கற்பனைகளுக்கு ஆஹ் மீறாதபடிக்கு நம்ம இருந்தோம்னா நம்மளுக்குள்ள அந்த ஆவிக்குரிய கனிகள் எல்லாம் வெளிப்படும். இப்போ ஆண்டவர் முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடு முழு பலத்தோடு அன்பு கூறுவ கூறுகிறவரா கூறுவர்களா நம்ம இருந்தோம்னா எப்பொழுதும் தேவனை வச்சு, எப்பொழுதும் அவர் மேல விசுவாசம் வச்சு, எந்த காரியம் நடந்தாலும் அவரையே நம்பிக்கை வச்சு அவரை பத்தி எல்லாத்துக்கும் சொல்லுகிறவர்களா நம்ம காணப்படுவோம். நம்ம நம்மளே மாதிரியே பிறனை நேசிக்கணும்னு சொல்லியிருக்கிறாரே. அப்போ நம்ம கிட்ட கசப்பு இருக்கு, ஒரு சில காரியங்கள்ல வெறுப்பு இருக்கலாம், பொறாமை இருக்கலாம், பெருமை இருக்கலாம், ஒரு சில காரியங்கள்ல போய் குறை சொல்லியிருக்கலாம். எந்த காரியத்தில இருந்தெல்லாம் தான் தேவன் நம்மளே விடுதலை ஆகணும், தேவன் வந்து மனம் திரும்பணும் அப்படின்னு நம்ம விசுவாசி தேவன் ஆசைப்படுறாரு. இப்ப நம்ம நீதிமான்கள் ஆக்கப்பட்டோமா? எப்படி நம்ம பாவ பாவிகளா இருந்து அவர் நம்ம ரட்சித்தாரோ ஒவ்வொரு நாளும் தேவன் வந்து நம்மளே மனம் திரும்பணும். அதுவும் இந்த கடைசி காலத்துல நம்ம மனம் திரும்பி விசு விசுவாசத்துல நிலைத்திருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அஹ் நீதிமான்கள்னா யாரு அப்படின்னா ரோமர் மூணு ரோமர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டுல நம்ம வாசிக்கிறோம். ஆதலால் மனுஷன் நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளை இல்லாமல் கிரியைகள் இல்லாமல் விசுவாசத்தினாலேயே நீதிமான்களாக்கப்படுகிறான் என்று தீர்க்கிறோமே. அப்படின்னா நியாயப்பிரமாணத்தின் கிரியைகள்னா என்ன அப்படின்னா, நம்ம நியாயப்பிரமாணத்தை மீறு ஆஹ் நியாயப்பிரமாணத்தின்படி நடக்கிறோம்னா கண்டிப்பா நம்மளுக்குள்ள கிரியைகள் நடக்கும். ஆஹ் கிரியைகள்னா ஆவிக்குரிய கனிகள் எல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில காணப்படும். அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், இச்சை அடக்கம், சாந்தம், விசுவாசம், இப்படி எல்லா நற்குணங்களும் நம்மளுடைய வாழ்க்கையில நட இருக்கும். அதுதான் நியாய பிரமாணத்தின் கிரியைகள்னு ரோமர் மூணு இருபத்தி எட்டுல சொல்றாங்க. அப்ப அந்த நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளால மாத்திரமல்ல, விசுவாசத்தினாலேதான் நம்ம நீதிமாக்கமா நீதிமானாக்கப்படுகிறோம் அப்படின்னு தீர்க்கிறோம் அப்படின்னு வசனம் சொல்லுது. அப்போ அந்த நம்ம விசுவாசம் இருந்துச்சுன்னா, ஆண்டவர் மேல நம்ம வச்சிருக்கிற விசுவாசம் எவ்வளோ இருக்குதோ அந்த அளவுக்கு நம்ம கிரியைகள் மூலியமா நம்ம அதையே வெளிப்படுத்துவோம். கிரியை இல்லாத விசுவாசம் செத்துதுன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா நம்ம கிரியைகள் விசுவாசம் நம்மளுக்கு பலமா இருந்ததுன்னா ஆண்டவர் மேல கண்டிப்பா நம்ம ஆவிக்குரிய காரியங்களை, நற்காரியங்களை, மற்றவங்களுக்கு உதவுறது, நம்மளுடைய கனிகளினால தேவன் நம்மை அறிந்து கொள்வார். உம் பேதுரு கூட லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி நாலுல பாத்தீங்கன்னா, ஆஹ் இன்றைக்கு நீ சேவல் கூவுறதுக்கு முன்ன நீ மூன்று தளம் மறுதளிப்பாய் அப்படின்னு தேவன் சொல்றாரு, ஆண்டவர் சொல்றாரு. ஆஹ் அதுக்கு முன்னாடி லூக்கா இருபத்தி ரெண்டுல முப்பத்தி ரெண்டாவது வசனம் பாத்தீங்கன்னா, நானோ உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடி உனக்காக வேண்டிக் கொண்டேன், நீ குணப்பட்ட பின்பு உன் சகோதரனை சிறப்படுத்து என்றார். அப்போ ஆஹ் ஒரு சோதனை வரப்போகுது. தன்னோட பிள்ளைய வந்து ஆஹ் பிசாசு வந்து சோதிக்கிறதுக்கு ஒப்பு கொடுக்க கோதுமையை சுளகினால் புடைக்கிறது போல உங்களை புடைக்கிறதுக்கு உத்தரவு வாங்கி கொண்டான் அப்படின்னு சொல்லிட்டு தான் தேவன் இந்த வசனத்தை, இந்த காரியங்கள் எல்லாம் பேதுருக்கு வெளிப்பட சொல்றாரு. நீ மூன்று தரம் மறுதளிப்ப அப்படின்ட்டு. ஆனா அதுக்கு முன்னாடியே வசனத்திலே பாத்தீங்கன்னா ஆஹ் ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய விசுவாசம் ஒளிந்து போகாதபடி உனக்காக வேண்டிக் கொண்டேன் அப்படின்னு. அப்போ அந்த விசுவாசம் இருந்ததுன்னா கண்டிப்பா நம்ம எல்லா சோதனைகளிலிருந்து ஆண்டவர் நம்மளை விடுதலையாக்க வல்லவராயிருக்கிறார். நமக்கு எந்த ஏதாவது காரியங்கள் வரப்போகுதா, நம்ம சோதனை விசுவாசத்துல நம்ம பலப்பட்டோம்னா போதும், அது எல்லா காரியங்களிலிருந்து தேவன் மனம் திரும்ப அப்ப அப்போதுதான் பேதுரு மனம் திரும்பி அவரை வந்து மனம் கசந்து அழுது ஆண்டவரை மறுத்து மன்னிப்பு கேட்டார். அப்படி ஆஹ் வந்து இல்லைன்னா யூதாஸ் மாதிரி அவர் இறந்து போயிருப்பார் மாதிரி இல்ல. பேதுரு மனம் திரும்புறதுக்கு காரணம் தேவ ஆண்டவர் வந்து விசுவாசம் ஒளிந்து போகாதபடி நான் உனக்காக வேண்டிக் கொண்டேன் அப்படின்னு சொல்றார். ஆனா ஏன்னா குறித்து ஆண்டவர் பல திட்டங்கள் இருந்ததுனால பேதுருவை வந்து ஆண்டவர் வந்து மூளைக்கல்லா வச்சிருக்கிறேன், உண்மையில எனக்கு சபையை கட்டுவேன்னு சொன்னாரு. அது மாதிரி அவர் மனம் திரும்புறதுக்கு அவன் விசுவாசம் தேவைப்பட்டதா இருக்குது. பவுல் கூட ரெண்டு தீமோத்தேயு நாலு ஏழுல எப்படியா சொல்லுது, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன் என்று. அப்போ எவ்வளவு காரியங்கள் வந்தது, அந்த விசுவாசத்தை அவர் காத்து கொண்டதுனாலதான் எல்லா போராட்டங்கள்ல இருந்தும் அவர்னால ஜெயிக்க முடிஞ்சிருச்சு. உம் ஆஹ் அதனாலதான் ஆஹ் கடைசி காலத்துல தேவன் வந்து சொல்றாரு லூக்கா பதினெட்டு எட்டுல, மனுஷகுமாரன் வரும்போது பூமியிலே விசுவாசத்தை காண்பாரோ என்றார் என்று நம்ம வாசிக்கிறோம். அந்த விசுவாசம் ஒவ்வொருத்துக்குள்ள காணப்படணும்னு தேவன் விரும்புறாரு. அதனாலதான் கடைசி காலம் ஆயிடுச்சு, நீங்க வந்து விசுவாசிங்க, சுவிசேஷத்துல விசுவாசமா இருங்க, மனம் திரும்புங்க அப்படின்னு தேவன் சொல்றாரு. வெளிப்ப ஒரே ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஆஹ் வெளிப்படுத்தல் விசேஷம் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். வெளிப்படுத்தும் சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். இல்ல ஒண்ணுல இருந்து சொல்றேன். அஹ் இது வந்து எபேசு சபைக்கு, எபேசு சபையின் தூதனுக்கு ஆண்டவர் எழுதுற காரியம். நாலாவது வசனம் பாத்தீங்கன்னா, ஆனாலும் நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டா என்று உன் பேரில் எனக்கு குறையுண்டு. ஐந்தாவது வசனம், ஆகையால் நீ இன்ன நிலைமையிலிருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து மனம் திரும்பி ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக. இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து நீ மனம் திரும்பாத பட்சத்தில் உன் விளக்கு தண்டை அதனிடத்திலிருந்து நீக்கி விடுவேன். அப்ப தேவன் சொல்றாரு, நீங்க நம்ம நம்மளும் அதே மாதிரி ரட்சிக்கப்பட்ட புதுசுல நிறைய காரியங்கள் ஆண்டவருக்குண்டு வைராக்கியமா செஞ்சிருப்போம், அதெல்லாம் இப்ப செய்யாம இருந்திருப்போம். ஆனா ஆதியில கொண்டு வந்த அன்பை தான் தேவன் விரும்புகிறார். அப்போ நம்ம வந்து அந்த நிலைமையிலிருந்து மனம் திரும்பணும். இப்ப இருக்கிற நிலைமையிலிருந்து மனம் திரும்பி விசுவாசத்தில் இன்னும் பலப்படணும் அப்படின்னு சொல்லி தேவன் விரும்புகிறார். அதே மா அது மாதிரியே யோவான் மூணாம் அதிகாரத்துல பதினெட்டாவது வசனம் இருக்கு.
யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான், விசுவாசியாதவனோ தேவனுடைய ஒரே பேறான குமாரனுடைய நாமத்தில் விசுவாசம் உள்ளவனாய் இருக்கிறபடியால் அவன் ஆக்கினைக்கு தீர் ஆக்கினை தீர்ப்புக்குட்பட்டாயிற்று. மறுபடியும் வாசிக்கிறேன். யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டான், விசுவாசியாதவனோ தேவனுடைய ஒரே பேறான குமாரனுடைய நாமத்தில் விசுவாசம் உள்ளவனாயிராதபடியினாலே அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்பட்டாயிற்று. Whoever does not believe is condemned already அப்படின்னு ஜூ ஜான் ஜான் த்ரீ எயிட்டீன்ல பாக்குறோம். அவங்க ஆயிற்று அப்படின்னு சொல்றாங்க, ஆக்கினை தீர்ப்புக்குட்பட்டாயிற்று அப்படின்னு. அப்போ நம்ம விசுவாசிக்கிறவர்களா இல்லாம இருந்தோம்னா ஆக்கினைக்குள்ளாக தேவன் தீர்க்குவார் அப்படின்னு இந்த வசனம் சொல்லுது. அதுலயே மூணு யோவான் மூணுல முப்பத்தி ஆறு, குமாரனிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் நித்திய ஜீவனை உடையவனாயிருக்கிறான், குமாரனை விசுவாசியாதவனோ ஜீவனை காண்பதில்லை. அப்ப நாம தேவனிடத்துல விசுவாசமா இருந்தோம்னா கண்டிப்பா நம்மளுக்கு நித்திய ஜீவன் கிடைக்கும். அப்படி நம்ம விசுவாசம் இல்லாதவர்களா இருந்தோம்னா ஆக்கினைக்குட்பட்டவர்களா இருப்போம். அதனாலதான் தேவன் வந்து இந்த கடைசி காலம் ஆயிடுச்சு, நீங்க மனம் திரும்புங்க, விசுவாசத்தில் நிலைத்திருங்க அப்படின்னு சொல்றாரு. நம்ம பாவிகள் இல்லையே, நாம வந்து எதுக்கு மனம் திரும்பணும் அப்படின்னு முடியாது. ஏன்னா நியாயப்பிரமாணத்தை மீறுவதே பாவம்னு சொல்லியிருக்கு. நம்ம நியாயப்பிரமாணத்தை அந்த கற்பனைகளை ஒரு ஒரு நாள் கடைப்பிடிக்கலா இருக்கிறோமான்னு பார்க்கணும். நம்ம வந்து அந்த ஒவ்வொரு நாளும் அதை அது கிரியைகள் மூலமா நம்ம வெளிப்படுத்துறோமா, நமக்குள்ள அந்த விசுவாசம் இருக்குதா? அப்பதான் தேவன் வந்து நம்மளை அந்த வெளிப்படுத்துகிறவராக நாம நம்ம காணப்படுவோம். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, நித்திய ஜீவனை உங்களுக்கு பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா கண்டிப்பா உங்க இடத்துல விசுவாசம் இருக்கணும்னு சொல்லி. நம்ம விசுவாசம் அப்படின்னாவே நம்ம எல்லாத்துக்கும் ஞாபகம் வர்றது ஆபிரகாம் அவர்தான். அப்போ ஆபிரகாம் வந்து எப்படி அவர் விசுவாசத்துல நிலை நிலைச்சிருந்தாரு அப்படின்னா, ரோமர் நாலாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது இருபத்தி ஒண்ணுல பார்க்கிறோம். அவர் விசுவாசத்தினாலே பலவீனமாய் இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய நூறு வயதுள்ளவனாய் இருக்கும்போது தன் சரீரம் செத்தமா செத்ததா செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான் என்று நம்ம வாசிக்கிறோம். அப்போ ஆபிரகாமுக்கு வந்து அந்த விசுவாசத்துல எப்படி வல்லம விசுவாசத்துல எப்படி வல்லவரானார், அவர் எப்படி விசுவாசத்துல பலவீனமா இருக்கவே இல்லை. அப்போ நம்மளும் அந்த விசுவாசத்தை பெற்றுக்கொள்ளணும், நம்ம விசுவாசத்துல பலப்படணும். விசுவாசம் வந்து விசுவாசத்துல ஒவ்வொரு நாளும் நம்ம பலப்படுகிறவர்களா பலப்படுகிறவர்களா காணப்படணும், விசுவாசத்துல வல்லவர்களாகணும் அப்படின்னா நம்ம ஒரு ரெண்டு காரியங்கள் பண்ண வேண்டியிருக்கு. ஒன்று பாத்தீங்கன்னா ரோமர் பத்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஆதலால் விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். அப்போ நம்ம அதிகமா வசனங்களை கேட்கறதுனால, அவருடைய வசனத்தினால வாசிச்சு நம்ம வாசிக்கும் போது நம்முடைய காதுகள் கேட்கும். அப்புறம் நிறைய மெசேஜஸ் கேட்கறதுனால நம்ம வசனங்கள் எவ்வளோ தூரம் அவர் தேவனுடைய வசனத்தை கேட்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய வச விசுவாசம் பெருகும் அப்படின்னு வேதம் சொல்லுது. இந்த கடைசி காலத்துல நம்ம மனம் திரும்பி விசுவாசத்துல நிலைத்திருக்கணும், விசுவாசத்துல பெருகணும், விசுவாசத்துல பலவீனவர்களா இருக்கவே வேண்டியது கூடாது. அப்படின்னா நம்ம ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசிக்கிறவர்களாக அதன்படி நடக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். இரண்டாவது காரியம் ஒண்ணு கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் நாலாம் வசனம். ஃபர்ஸ்ட் விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். இரண்டாவது காரியம் உங்கள் விசுவா ஒண்ணு கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் நாலாவது வசனம், ஒண்ணு கொரிந்தியர் ரெண்டு நாலு. உங்கள் விசுவாசம் மனுஷருடைய ஞானத்தினால் அல்ல, தேவனுடைய பலத்தில் நிற்கும்படிக்கு. தேவனுடைய பலன், பலம் அப்படின்னா அவருடைய ஆவியானவர் தான் இந்த பல பலன் அப்படின்னு போட்டிருக்கு. ஸ்பிரிட் அப்படின்னு இங்கே ஆங்கில வேதாகமத்துல போட்டிருக்கு. உங்கள் விசுவாசம் மனுஷருடைய ஞானத்தினால் அல்ல, தேவனுடைய பலத்தில் நிற்கும்படி. அப்ப நம்ம ஒவ்வொரு நாளும் ஆவி உள்ளாக ஆவியானவருடைய துணையோடு கூட நம்ம ஒவ்வொரு காரியங்களையும் நம்ம பண்ணும்போது தேவன் விசுவாசத்துல நம்ம பலப்படுறதுக்கு உதவி செய்வார். காலைல எந்திரிச்சிருந்து ஒரு ஒரு காரியமா தேவ ஆவியானவரோடு கூட இடைப்படும் போது, ஆவி அவரோட பிரசன்னத்தையோடு கூட நம்ம இருக்கும்போது, அவர்கிட்ட கேட்டு ஒரு ஒரு காரியத்தை செய்யும் போது நம்ம நம்மளோட விசுவாசம் பெருகிறதாய் காணப்படுது. அதே மாதிரி இன்னும் ஒரு வசனம் மட்டும் படி முடிக்கலாம். ஒண்ணு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். கடைசி காலத்திலே வெளிப்பட்ட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்புக்கு ஏதுவாக விசுவாசத்தை கொண்டு தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கு அந்த சுதந்திரம் பரலோகத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது. மறுபடியும் வாசிக்கிறேன். ஒன்னு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். கடைசி காலத்திலே வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்புக்கு ஏதுவாக விசுவாசத்தை கொண்டு தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கு அந்த சுதந்திரம் பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. நம்மளுக்கு சுதந்திரம் பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்க வேண்டுமானா நம்ம ஒவ்வொருவரும் விசுவாசத்தை கொண்டு தேவனுடைய பலத்தினால், அதாவது அவருடைய ஆவியானவரால காக்கப்படுகிறவர்களா இருக்கணும் இந்த கடைசி காலத்துல. அப்பதான் நம்மளுக்கு என்று ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்புக்கு ஏதுவா நம்மளே வழிநடத்த தேவன் வல்லமையுள்ளவரா இருக்கிறார்.
ஆகவே விசுவாசத்துல பலப்படணும். அதுக்கு வ- நிறைய வசனங்கள் நம்ம உம் கேள்வி கேட்கணும். அது மாத்திரம் இல்லாதபடிக்கு அவருடைய பல தேவனுடைய பலன், ஆவியானவருடைய வழிநடத்தல ஒவ்வொரு நாளும் நம்ம இருக்கிறவர்களா காணப்படணும். விசுவாசத்தை குறித்து அநேக காரியங்களை வேதத்துல நாம் வாசிக்கிறோம். உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. இரண்டு குருடர் குருடர் இருக்காங்க. அவங்க ஆஹ் அவரு பர்திமேயு குருடர் இருக்கிறவங்க, அவர் வந்து எனக்கு பார்வை அடையணும் அப்படின்னு கேட்கிறாரு. ஆண்டவர் வந்து உடனே சுகம் கொடுத்து உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா லூக்கா ஏழு ஐம்பது கூட சமாதானத்துல போ, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் லூக்கா பதினேழு பத்தொன்பதுல கூட பத்து குஷ்டரோகிகள் இருக்காங்க. அதுல வந்து எல்லாம் சுகமடைகிறாங்க. அதுல ஒருத்தர் வந்து ஆண்டவர்கிட்ட நன்றி செலுத்தலான்னு வர்றாரு. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்த உன் விசுவாசத்தை ஆஹ் உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஒவ்வொரு காரியமும் ஒரு ஒரு மனம் திரும்புவதற்கு முன்னாடி ஒரு விசுவாசம் அங்க இருக்கு. அப்போ அந்த விசு மனம் திரும்பணும்னா நம்மளுக்கு விசுவாசம் கண்டிப்பா தேவை. நம்ம விசுவாசிச்சோம்னா கண்டிப்பா நியாயப்பிரமாணத்தை மீற மாட்டோம். நம்ம நியாயப்பிரமாணத்தை மீறலைன்னா கண்டிப்பா நம்ம பாவம் செய்யாத போயிருப்போம். அப்ப நியாயப்பிரமாணத்தை மீறாம தேவனுக்கு கீழ்ப்படிஞ்சு அவரோட விசுவாசத்துல நிலை பெற்றிருக்கும் போது கண்டிப்பா பரலோக ராஜ்யம் நம்மளுக்கு கிடைக்கும். ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட மாட்டோம் அப்படின்னு நம்ம வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். இந்த வேளையிலும் நம்ம ஒவ்வொருவரும் ஆஹ் இந்த வார்த்தையை மறுபடியுமாக ஒரு தடவை வாசிக்கிறோம். யோ மார்க்கு ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். காலம் நிறைவேறிற்று, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள் என்றார். இப்போ மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசிப்போம், பரலோக ராஜ்யத்துக்கு நாம் ஆயத்தமாவோம். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை எல்லாம் ஆசீர்வதிப்பாராக. நாம் இந்த நேரத்திலும் கூட ஒப்பு கொடுத்தவர்களாக, மனம் திரும்ப மனம் திரும்ப ஆயத்தமாக்கப்பட்டவர்களாக இந்த வார்த்தை பாடலை பாடுவோம். நான் நானாகவே வந்து நிற்கிறேன், உம் பிரசன்னத்தில் வந்து நிற்கிறேன், நீர் இன்று என்னை ஏற்றுக்கொள்வீரா, உம் ராஜ்யத்தில் சேர்த்துக் கொள்வீரா. யோசேப்பை போல் நான் ஒழுங்கில்லையே, நோவாவை போல் நீதிமானும் இல்லையே, ஆபிரகாமை போல் விசுவாசி இல்லையே, தானியேலை போல் உம்மை வேண்டவில்லையே, நான் நானாக தானாக வந்து நிற்கிறேன்.
நான் நானாகவே வந்து நிற்கிறேன், உம் பிரசன்னத்தில் வந்து நிற்கிறேன். நீர் இன்று என்னை ஏற்றுக்கொள்வீரா? உம் ராஜ்யத்தில் சேர்த்துக் கொள்வீரா? மார்த்தாளை போல் உம்மை சேவிக்கலையே, மரியாளை போல் உம்மை நேசிக்கலையே, எஸ்தரை போல் எதையும் செய்யவில்லையே, எலிசபெத்தின் நற்குணங்கள் என்னில் இல்லையே. நான் நானாக நானாக வந்து நிற்கிறேன், நான் நானாக வந்து நிற்கிறேன், நான் நானாகவே வந்து நிற்கிறேன், உம் பிரசன்னத்தில் வந்து நிற்கிறேன். நீர் இன்று என்னை ஏற்றுக்கொள்வீரா? உம் ராஜ்யத்தில் சேர்த்துக் கொள்வீரா? இதோ நாங்கள் நாங்களாகவே வந்து நிற்கிறோம்ப்பா. இதோ நீர் விரும்புகிற ஆண்டவரே பரிசுத்தம், நீர் விரும்புகிற ஆயத்தம், நீர் விரும்புகிற ஆண்டவரே அப்பா குணங்கள், நீர் விரும்புகிற கனிகள் இல்லாதிருக்குமானால் ஆண்டவரே அப்பா நியாய பிரமாணத்தை நாங்கள் மீறுகிறவர்களாய் இருந்தோமானால் தேவன் தாமே இந்த வேளையில எங்களை மன ஆண்டவரே மனம் திரும்புகிறோம் தகப்பனே. இதோ நீங்கள் ஆண்டவரே அப்பா எங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னித்து ஆண்டவரே அப்பா ஒரு விசை கூட ஆண்டவரே விசுவாசத்தில நிலைத்திருக்க ஆண்டவரே அப்பா எங்களை அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே. இந்த வேளையில தேவன் தாமே எங்களை ஒவ்வொருவரையும் நீங்க தொடுங்க, விசுவாசத்துல பலப்பட கிருபை செய்யுங்க, பரலோக ராஜ்யத்துக்கு ஆயத்தப்பட கிருபை செய்யுங்க. இந்த கடைசி காலங்கள் ஆண்டவரே அநேக தீர்க்க தரிசனம், கள்ள தீர்க்க தரிசனங்களும் கள்ள போதனைகளும் ஆண்டவரே அப்பா சோதரங்கத்தால் வருகிறது என்று நாங்கள் கேள்விப்படுவோம். ஆண்டவரே அந்த எல்லாரும் வந்து ஆண்டவரே அப்பா கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வஞ்சிக்க கூடும் என்று சொல்லிக்கிறீங்களே ஆண்டவரே. இந்த கடைசி காலத்துக்கு ஆயத்தமுள்ள பிள்ளைகளாக நாங்கள் ஜீவிக்க கிருபை செய்யுங்க. இந்த விசுவாசத்துல நாங்கள் பலப்பட கிருபை செய்யுங்க தகப்பனே. உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற ராஜா, நீரே பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. ஜீவனுள்ள இயேசு கிறிஸ்து மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே.